அரபு நாட்டில் நாம் தமிழர் கட்சியினர் செய்த தரமான சம்பவம், ஒரு குடும்பமே கண்ணீர் மல்க நாம் தமிழர் கட்சியினருக்கு நன்றி சொன்ன ஒரு நெகிழ்ச்சியான தருணம் அப்படிங்கிற தலைப்பில் தான் நாம இந்த காணொலியை பார்க்க போறோம். நாகப்பட்டினத்தை சேர்ந்த கவாஸ்கர் என்பவர் கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு இங்குள்ள ஏஜென்டிகளின் வாயிலாக அரபு நாட்டில் வேலைக்காக சென்றிருக்கிறார். அங்கே அவருக்கு சொல்லப்பட்ட வேலை ஒன்று, ஆனால் கொடுக்கப்பட்ட வேலை ஒன்று. அங்கு அவருக்கு ஒட்டகம் மேய்க்கும் பணி கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய பாலைவனம், அந்த பாலைவனத்தில் அவருக்கு ஒட்டகம் மேய்க்கிற பணி, உணவு, தங்குமிடம் சரியாக கொடுக்கப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் பாலியல் ரீதியாகவும் அவர் துன்புறுத்தப்பட்டிருக்கிறார். எப்படியாவது தப்பிச்சு போனால் போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அவர் வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு சரியான ஊதியம் கொடுக்கப்படவில்லை. இப்படி பல பிரச்சனைகள் இருந்ததுனால எப்படியாவது தப்பிச்சு ஊருக்கு போனால் போதும், நம்ம போய் புள்ள குட்டிங்களை பார்த்தா போதும், நம்ம குடும்பத்தை பார்த்தா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருந்திருக்கிறார் கவாஸ்கர். இப்படி இருந்த நிலையில கவாஸ்கருக்கு ஒரு உதவி கிடைக்கிறது. அதாவது என்ன அப்படின்னா, அங்கு உள்ள ஒரு நைஜீரிய நாட்டுக்காரர் இவர் என்ன, எப்படி இங்கே வந்தீங்க என்ன அப்படிங்கிறத கேட்டு அறிஞ்சுக்கிட்டு அது அவர் வந்து அவருடைய குடும்பத்துக்கு தகவல் கொடுக்கிறார். அந்த நைஜீரிய நாட்டை சேர்ந்த நபர் வந்து கவாஸ்கர் அவருடைய குடும்பத்துக்கு தகவல் கொடுக்கிறார். இங்கே உங்களுடைய உறவினர் சிக்கி தவிக்கிறார், இவருக்கு சரியான உணவு கொடுக்கப்படலை, சரியான சம்பளம் கொடுக்கப்படலை. இந்த செய்தியை தெரிஞ்சுக்கிட்ட கவாஸ்கர் அவருடைய குடும்பத்தினர் அங்கே, அதாவது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கிற பல்வேறு கட்சியினரை தொடர்பு கொண்டிருக்காங்க. அதாவது திமுக, அதிமுக, பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சியினரை தொடர்பு கொண்டு உதவி கேட்டிருக்காங்க. இந்த எந்த கட்சியினரும் கவாஸ்கர் அவருடைய குடும்பத்தினருக்கு உதவி செய்ய முன்வரவில்லை. உடனே என்ன செய்யறதுன்னு தெரியாம இருந்த கவாஸ்கர் அவருடைய குடும்பத்தினர் நாம் தமிழர் கட்சியோட நாகை மாவட்ட மண்டல செயலாளர் அப்பு அவர்களை தொடர்பு கொள்றாங்க. அண்ணன் அப்பு அவர்களை சந்திச்சு அவங்களோட பிரச்சனையை சொல்றாங்க. உடனே அண்ணன் அப்பு அவர்கள் அங்குள்ள மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு மனு ஒன்று கொடுக்குறாங்க. அதாவது இங்கே அரபு நாட்டில் இவர் ஒரு சிக்கி தவிக்கிறாரு, இவருக்கு போதிய உணவு இல்லை, அது மட்டும் இல்லாமல் சரியான ஊதியமும் கொடுக்கப்படலை, அவர் அங்கு மாட்டிட்டு முழிக்கிறாரு, உயிருக்கு போராடுற ஒரு சூழலில் இருக்கிறாரு, எப்படியாவது அவரை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சியருக்கு ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. ஆனால் அது சட்ட ரீதியாக மீட்டெடுக்க நாட்கள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இந்த தகவலை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அதாவது இந்திய அரசு அரபு நாட்டில் பேசி அவரை மீட்டெடுக்கணும் அப்படின்னா ஏறக்குறைய ஒரு 6 மாதங்களுக்கு மேலே ஆகும் அப்படிங்கிறத உணர்ந்த நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்கள் இவ்வளவு கால அவகாசம் ஆணுச்சு அப்படின்னா கவாஸ்கர் அவர்களுடைய உயிருக்கே ஆபத்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை உணர்ந்த நாம் தமிழர் கட்சியினர் உடனே இந்த தகவலை அண்ணன் seeman அவர்களுக்கு கடத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எனவே அண்ணன் பாக்கியராஜன் அவர்களை அண்ணன் அப்பு அவர்கள் தொடர்பு கொண்டு உள்ள சூழலை சொல்றாங்க. உடனே அண்ணன் பாக்கியராஜன் வாயிலாக அண்ணன் seeman அவர்களுக்கு இந்த கருத்து, அதாவது இந்த செய்தி கடத்தப்படுகிறது. இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்ட அண்ணன் seeman அவர்கள் எப்படியாவது இவரை மீட்டெடுக்கணும் அப்படின்னு உறுதியா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியோட அரபு நாட்டில் இருக்கிற செந்தமிழர் பாசறையின் பொறுப்பாளர்களை தொடர்பு கொண்டு, தம்பிகளா இங்கே நம்மளுடைய உறவு ஒருத்தர் சிக்கி தவிச்சிட்டு இருக்காரு, இவரை எப்படியாவது மீட்டெடுக்கணும், இது உங்களோட பொறுப்பு, இதை நீங்க செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கட்டளையிடுறாங்க. உடனே அங்கே உள்ள அரபு தேசத்தில் உள்ள செந்தமிழர் பாசறை பொறுப்பாளர்கள் அவரை எங்கே இருக்கிறாரு என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு வாங்கிக்கிறாங்க. வாங்கிக்கிட்டு உடனே அந்த இடத்துக்கு விரைந்து செல்றாங்க. அங்கு சென்ற அவர்கள் அந்த ஒட்டகம் வைத்திருக்கின்ற முதலாளியையே தொடர்பு கொண்டு உள்ள சூழலை கூறி அவரை மீட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் அங்கிருந்து வர்றதுக்கான பயண செலவு, அதாவது அங்கேருந்து விசா எடுத்து திரும்ப இந்தியாவிற்கு வர்றதுக்கான பயண செலவு ஏறக்குறைய 1,50,000க்கும் மேலே செலவு செஞ்சு அவரை உடனே நாட்டுக்கு அமைச்சிருக்காங்க. இந்த பணிகள் அனைத்தும் வெறும் 7 நாட்களில் நடந்து முடிஞ்சிருக்கு. 7 நாட்களில் கவாஸ்கர் அவர்கள் மீட்கப்பட்டிருக்கார். ஒருவேளை அரசு முறைப்படி அரபு நாட்டோட அரசோட பேசி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஏறக்குறைய 6 மாதங்களுக்கு மேலே இருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சியின் உறவுகள் நேரடியாக களத்தில் இறங்குனதுனால ஏறக்குறைய 7 நாட்களில் அவர் மீட்கப்பட்டு தன்னுடைய குடும்பத்துடன், அதாவது நாகப்பட்டினத்தில் உள்ள தன்னுடைய குடும்பத்தினரிடம் கொண்டாந்து சேர்க்கப்பட்டு இருக்கிறார். கவாஸ்கரை கண்ட கவாஸ்கரின் குடும்பத்தினர் கண்ணீர் மல்க நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்களுக்கு நன்றிகளை கூறியிருக்கின்றனர். இதுவரை ஆண்ட கட்சிகளும் ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகளும் உதவ முன்வராத நிலையில ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி கூட ஜெயிக்காத நாம் தமிழர் கட்சி இந்த மிகப்பெரிய உதவியை அந்த குடும்பத்திற்கு செய்திருக்கு. இந்த உதவி குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் சில சமூக வலைதளங்களை நாம் தமிழர் கட்சி எதுக்கு இருக்கு, நாம் தமிழர் கட்சியினால தமிழ்நாட்டுக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு இது போன்ற ஒரு செயல் வந்து ஒரு அவங்களுக்கான எடுத்துக்காட்டாக இருக்கும்னு நம்புறேன்.